ஃப்ரெண்ட்ஸ், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகுல தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாலு ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும். ரெண்டு விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ வயது வரம்புனா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Exam இல்லாமல் தான் இந்த வேலை வாய்ப்பு எடுக்கிறாங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official application form. So district child protection யூனிட்டில் தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து Department of Child Welfare and Special Service Department கீழே வந்து வருது. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இதை வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ பேஸ்ட் பண்ணி, ஸோ உங்களோட நேம்லேருந்து, உங்களோட ஃபாதர் நேம்லேருந்து, உங்களோட டேட் ஆஃப் பர்த், உங்களோட ஏஜ், மெரிட்டல் ஸ்டேட்டஸ்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, ஃபோன் நம்பர், இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக நீங்கள் வந்து இணைக்கணும். அதெல்லாம் இணைச்சு நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா, மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலகு, ஸோ அரையன். ஸோ நீங்கள் கொடுத்துருக்காங்களா தரைத்தளம்னு சொல்லி இங்கே ஆட்சியர் வளாகம்னு புது புதிய மாவட்ட ஆட்சியர் வளாகம் செங்கல்பட்டுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து டுவெண்ட்டி நைன் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ரெண்டு விதமான டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்திருக்கு. பாதுகாப்பு அலுவலருங்கிற கேட்டகரிக்கும் சமூக பணியாளருங்கிற கேட்டகரிக்கும் கொடுத்துருக்காங்க. பாதுகாப்பு அலுவலருக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் சோசியல் ஒர்க்கோ, சோசியாலஜியோ, சை சைல்டு டெவலப்மெண்ட்டோ, ஹியூமன் ரைட்ஸ் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோ, சைக்காலஜியோ, இல்லைனா வந்து பாருங்கள் ஸோ லாவோ, பப்ளிக் ஹெல்த்தோ, கம்யூனிட்டியோ, ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டோ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் சோசியல் ஒர்க்கோ, சோசியாலஜியோ, சைல்டு டெவலப்மெண்ட்டு, ஹியூமன் ரைட்ஸு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து law, public health, community resource management இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். ஆனால் ஸோ நீங்கள் வந்து டிகிரி முடிச்சவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் வந்து நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாலு ரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். அடுத்து சமூக பணியாளருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நாலு வேகன்சி இருக்குது. இதுக்கு வந்து பாருங்கள் கிராஜுவேட்டில் வந்து நீங்கள் வந்து பிஏ சோசியல் ஒர்க்கோ இல்லைனா சோசியாலஜியோ இல்லைனா சோசியல் சயின்ஸோ இந்த மாதிரி நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபார்ட்டி டூ இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பதினெட்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தாறு ரூபா உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்தோன்னா Exam அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு Notification எல்லாமே வந்து நான் கீழே வந்து கொடுக்குறேன். ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.